Hi friends, welcome back to our YouTube channel Prabhas Maths. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து தினம் ஒரு தகவல் அப்படின்ற ஒரு GK SERIES வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து HISTORY வந்து சொல்லியிருக்கோம். இது இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யார் அப்படின்ற ஒரு ஃபஸ்ட் டாபிக் வந்து நம்ம தொடங்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என கூறியவர். இது சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைக்கும் அநீதியாகும் என்று கூறியவர் யார்? இதுக்கு பார்த்தீங்க ஆன்சர் மகாத்மா காந்தி. நவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது என கூறியவர் யார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்போ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் யார்? டுடு மியான். இந்திய சமுதாயத்தில் நிலவிய பல்வேறு முரண்பட்ட சக்திகளுக்கு அப்பாலும் ஆங்கிலேயரின் ஏகாதிபத்தியம் இந்தியாவிற்கு ஒரு அரசியல் ஒற்றுமையை அளித்தது. இதனை கூறியவர் யார்? பேராசிரியர் மூன். ஒரு நாள் பிறக்கும் இந்தியர்கள் தங்கள் சுதந்திரத்தை மீட்டெடுக்க மகாராஷ்டிரர்களின் வழியை தேர்ந்தெடுப்பர், அவர்கள் வீர சிவாஜியின் வழியை பின்பற்றுவார்கள் என்று கூறியது யார்? சுபாஷ் சந்திரபோஸ். ஜவஹர்லாலின் இறப்பு இந்தியா மட்டுமல்லாது ஒட்டுமொத்த மனித சமுதாயம் ஒரு ஒப்பற்ற ராஜதந்திரியை இழந்ததும் அவர் சுதந்திரத்திற்கான போராட்டத்திலும் மற்றும் உலகளாவிய புரிதலுக்காக பெரிதும் மதிக்கப்பட்டவர் என யார் கூறியது? ஹென்ரிக் லூபாக். ஆயிரம் நன்கு பயிற்சி பெற்ற படைவீரர்களால் என்ன செய்ய முடியவில்லையோ அதனை மகாத்மா செய்து முடித்தார். அவர் அமைதியை ஏற்படுத்தினார். அவர் ஒரு தனி மனித படை. இதனை கூறியது யார்? மவுண்ட் பேட்டன் பிரபு. இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்தியா என்ற அழகிய மணப்பெண்ணின் இரு கண்கள் என சித்தரித்தவர் யார்? சர் சையது அகமது கான். ராஜ்யம் என்பது இந்திய மக்கள் சுதந்திரமாக தங்கள் பிரதிநிதிகள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவதாகும். இதை கூறியது யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. முதலில் நாம் இந்தியர்கள், அதற்கு பிறகுதான் இந்துக்கள் அல்லது அதற்கு பிறகுதான் முகமதியர்கள் என்று ஒரு சிலர் கூறுவது என்னால் ஏற்க முடியவில்லை. எனக்கு அது திருப்தியும் இல்லை. எல்லாருமே முதலில் இந்தியர்கள் மற்றும் இறுதி வரை இந்தியர்களே, இந்தியர்களை தவிர வேறொன்றும் இல்லை என்றிருக்க நான் விரும்புகிறேன் என்று கூறியவர் பி ஆர் அம்பேத்கர். குழுவின் தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலை என்று கூறியவர் காந்திஜி. அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ்.
டேட்டு கேட்பாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம், இது யாரால் வழங்கப்பட்டது? ஜவஹர்லால் நேரு. ஒரு பயமில்லாத குற்றச்சாட்டு இல்லாத போர் வீரர் போன்றவர். தேசியம் அவர் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. காந்திஜி வந்து யாரை சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு. யாரு சொன்னது யாரை சொன்னது ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். சுதந்திரத்திற்கான போரில் பயம் என்பது மன்னிக்க முடியாத துரோகம் மற்றும் விரக்தி என்பது மன்னிக்க முடியாத பாவம். இதை கூறியவர் சரோஜினி நாயுடு. வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்துவிட்டால் மிக நல்லது, இல்லையென்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு. இதை கூறியவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இரும்பை உருக்கி எஃகு உருவாக்கி உறுதியான இயந்திரங்களை உருவாக்கு. பின்வரும் வார்த்தைகளை கூறியவர் சுப்பிரமணிய பாரதி. இந்த கொஷினுக்கு எல்லாமே விஓசி தான் அடிப்பாங்க, ஆனால் சுப்பிரமணிய பாரதி. இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலைவாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என கூறியவர் அன்னி பெசன்ட். ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு துயரம் மற்றும் இந்தியாவிற்கான அழிவின் தினம் என்ற கூற்றை கூறியவர் ஆச்சாரிய கிருபாலினி. சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். இது யாருடைய வார்த்தைகள்? B R Ambedkar. பின்வரும் வார்த்தைகளை கூறியவர் யார்? பாகிஸ்தான் திட்டம் இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும், அது மட்டுமல்லாது இது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் தீர்ப்பதை விட. வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த நள்ளிரவு நேரத்திலே இந்தியா தன்னுடைய உயிரோட்டத்தோடும் மற்றும் சுதந்திர உணர்வுடன் விழித்துக் கொள்கிறது என கூறியவர் ஜவஹர்லால் நேரு. செயல்பாடுகளின் வசதிக்காக நாடும் மக்களும் வெவ்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டாலும் நாடு என்பது முழுமையாக ஒருங்கிணைந்த ஒன்று என கூறியது யார்? பீம்ராவ் அம்பேத்கர். சில சாதாரண இளைஞர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கும் நோக்கத்திற்காக தங்கள் மகள்களை முற்றிலும் அறியாமை மற்றும் படிப்பறிவில்லாத நிலையில் வைக்கும் பெற்றோரின் குற்றம் சார்ந்த அலட்சியத்திற்காக வருந்துகிறேன் என கூறியவர் மகாத்மா காந்தி. சமூக சேவையில் முழுமையாக ஈடுபட்டிருந்தால் அதற்கு காரணம் சுய உணர்தலுக்கான எனது விருப்பமே. சேவையின் மூலம் மட்டுமே கடவுளை உணர முடியும் என்று நான் உணர்ந்ததால் நான் சேவை என்ற மதத்தை எனது சொந்த மதமாக்கினேன். எனக்கு சேவை என்பது இந்திய சேவை. ஏனென்றால் நான் அதை தேடாமலே அது என்னிடம் வந்தது. அதற்கான தகுதி என்னிடம் இருந்தது என கூறியவர் மகாத்மா காந்தி. பார்த்தால் அக்பரை இந்திய தேசியத்தின் தந்தையாக கருத வேண்டும். அவருடைய காலத்தில் தேசப்பற்று குறைவாகவும் மதம் நாட்டை பிளவுபடுத்தும் சக்தியாகவும் இருந்தது. அக்பர் மத பிரிவினைவாதங்களை களைந்து அந்த இடத்தில் இந்திய தேசியம் என்ற முன்னோடியான பொது மனப்பான்மையை முன்வைத்தார் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியர்களின் ஒத்துழைப்போடு ஆங்கில ஆட்சி நிறுவப்பட்டது. இந்த ஒத்துழைப்பினால்தான் இந்த ஆட்சி பிழைத்து கொண்டிருக்கிறது. இந்தியர்கள் ஒத்துழைக்க மறுத்தால் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சி ஒரு வருடத்தில் வீழ்ந்து சுயராஜ்யம் மலரும் என்று கூறியவர் மகாத்மா காந்தி.
கல்வி அறிவு பெறு அமைப்பாக ஒன்று திரள் கிளர்ந்தெழு. நாம் விரும்பும் மதமானது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிக்கும். வாழ்க்கை என்பது உயரியதாக இருக்க வேண்டும் தவிர நீளமானதாக அல்ல என கூறியவர் அம்பேத்கர். மூணு சென்டென்ஸையும் தனித்தனியாக படித்து வச்சுக்கணும், ஏன்னா எது வேணாலும் கேட்கலாம். கல்வி அவசியம் என்பது போல் பெண்களுக்கும் கல்வி அவசியம். பெண்கள் சிறுவயதிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டின் வழி கல்வி பெறுதலை குறித்து அறிவுரை கூறியவர் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து பி ஆர் அம்பேத்கர். நம்ம டெய்லி ஒவ்வொரு டாப்பிக்காக போட போகிறோம். இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.